அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தடைகளும் நீங்கி எதிரிகள் விலகி எடுத்த காரியம் வெற்றி அடைய, கணவன் மனைவி ஒற்றுமை மேம்பட, தைரியம் உண்டாக இன்று தவறாமல் ஆஞ்சநேயருக்கு உரிய இந்த மந்திரங்களை நாம் சொல்லி துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆஞ்சநேயர் பொதுவாக தனது இடது கையில் சஞ்சீவி மலையும் வலது கையில் கதாயுதத்தை தாங்கியபடியும் தனது இடுப்பில் சிவந்த ஆடை உடுத்திக் கொண்டும் மார்பில் மணிமாலை அணிந்தபடியும் இதயத்தில் ஸ்ரீராமனின் சரணங்களையும் தன் வாக்கில் ஸ்ரீராம நாமத்தை தரித்துக் கொண்டும் பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் தோற்றத்தில் காணப்படுபவர். இவருக்கு உரிய காயத்ரி மந்திரங்களை தினமும் நாம் நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தால் சகல முயற்சிகளும் வெற்றி அடையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஹனுமரின் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக. ராமநாமம் நாம் சொல்வதன் மூலம் சகல மந்திர ஜபங்களையும் செய்த பலனை நாம் பெற முடியும். விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுமையும் சொன்ன பலனை பெற ராமநாமம் நாம் சொல்லலாம். ராமநாமம் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே. ஹனுமரின் நூத்தி எட்டு போற்றி. நூத்தி எட்டு அனுமன் ஜெயந்தி வழிபாடு ஸ்தோத்திரம். ஓம் அனுமனே போற்றி, ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அவதார புருஷனே போற்றி, ஓம் அறிஞனே போற்றி, ஓம் அடக்க வடிவே போற்றி, ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி, ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி, ஓம் அர்ஜுன கொடியில் நின்றவனே போற்றி, ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி, ஓம் ஆனந்த வடிவே போற்றி, ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இகபர சுகமளிப்பவனே போற்றி, ஓம் இசை ஞானியே போற்றி, ஓம் இறை வடிவே போற்றி, ஓம் ஒப்பிலானே போற்றி, ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் கலங்கமில்லாதவனே போற்றி, ஓம் கர்ம யோகியே போற்றி, ஓம் கட்டறுப்பவனே போற்றி, ஓம் கம்பத்தருள்பவனே போற்றி, ஓம் கடல் தாவியவனே போற்றி, ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி, ஓம் கீதா பாக்ஷயனே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி, ஓம் கூப்பிய கரனே போற்றி, ஓம் குறுகி நீண்டவனே போற்றி, ஓம் குழப்பம் தீர்ப்பாய் போற்றி, ஓம் கௌண்டின்ய சோத்திரனே போற்றி, ஓம் சிரஞ்சீவி ஆனவனே போற்றி, ஓம் சலியாத மனம் படைத்தாய் போற்றி, ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி, ஓம் சிரஞ்சீவி கொணர்ந்தவனே போற்றி, ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி, ஓம் சீதாராம சேவகனே போற்றி, ஓம் சூராதி சூரனே போற்றி, ஓம் சுக்ரீவ காவலனே போற்றி, ஓம் சொல்லின் செல்வனே போற்றி, ஓம் சூரியனின் சீடனே போற்றி, ஓம் சோர்வில்லாதவனே போற்றி, ஓம் சோக நாசகனே போற்றி, ஓம் தவயோகியே போற்றி. ஓம் தத்துவ ஞானியே போற்றி. ஓம் தயிரன்ன பிரியனே போற்றி. ஓம் துளசியில் மகிழ்வோனே போற்றி. ஓம் தீதழிப்பவனே போற்றி. ஓம் தீயும் சுடானே போற்றி. ஓம் நரஹரி யானவனே போற்றி. ஓம் நாரத கர்வ பங்கனே போற்றி. ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி. ஓம் நொடித்தார் வாழ்வே போற்றி. ஓம் பண்டிதனே போற்றி. ஓம் பஞ்சமுகனே போற்றி. ஓம் பக்த வடிவனே போற்றி. ஓம் பக்த ரட்சகனே போற்றி. ஓம் பரதனை காத்தவனே போற்றி. ஓம் பக்த ராமதாசரானவனே போற்றி. ஓம் பருதியை பிடித்தவனே போற்றி. ஓம் பயம் அறியாதவனே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே போற்றி. ஓம் பவழமல்லி பிரியனே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பீம சோதரனே போற்றி. ஓம் புலனை வென்றவனே போற்றி. ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பொட்டிட மகிழ்பவனே போற்றி. ஓம் மதிமந்திரியே போற்றி. ஓம் மனோவேகனே போற்றி. ஓம் மாவீரனே போற்றி. ஓம் மாருதியே போற்றி. ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி. ஓம் மனம் கூட்டுவிப்பவனே போற்றி. ஓம் மூல நட்சத்திரனே போற்றி. ஓம் மூப்பில்லாதவனே போற்றி. ஓம் ராமதாசனே போற்றி. ஓம் ராமநாம பிரியனே போற்றி. ஓம் ராமதூதனே போற்றி. ஓம் ராமசோதரனே போற்றி. ஓம் ராம பக்தரை காப்பவனே போற்றி. ஓம் ராமனுயிர் காத்தவனே போற்றி. ஓம் ராமனை அணைத்தவனே போற்றி. ஓம் ராமஜெயம் அறிந்தவனே போற்றி. ஓம் ராமாயண நாயகனே போற்றி. ஓம் ராமாயண பிரியனே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே போற்றி. ஓம் ருத்ர வடிவனே போற்றி. ஓம் லட்சிய புருஷனே போற்றி. ஓம் லட்சுமணனை காத்தவனே போற்றி. ஓம் லங்கா தகனனே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே போற்றி. ஓம் வஜ்ர தேகனே போற்றி. ஓம் வாயு குமாரனே போற்றி. ஓம் வடமாலை பிரியனே போற்றி. ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி. ஓம் விஷ்ணுஸ்வரூபனே போற்றி. ஓம் விளையாடும் வானரனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வியாசராஜருக்கு அருளியவனே போற்றி. ஓம் வித்தையருள்பவனே போற்றி. ஓம் வைராகிய மூர்த்தியே போற்றி. ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி. ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி. ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. ஓம் ஜெய் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. நன்றி.